குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஜம்மு காஷ்மீர் சட்டசபைக்கு 3 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. அதேபோல் ஹரியானாவில் 90 தொகுதிகள் கொண்ட சட்டசபைக்கும் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. 2 மாநிலங்களில் பதிவாகிய ஓட்டுகள் நாளை எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளின்படி 2 மாநிலங்களிலும் முடிவுகள் Congress உக்கு ஆதரவாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஓட்டு எண்ணிக்கையை அமைதியான முறையில் நடத்தி முடிக்க தேர்தல் கமிஷன் ஏற்பாடுகள் செய்துள்ளது. பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அனைத்து ஓட்டு எண்ணும் மையங்களிலும் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் உள்ளனர்.